Welcome to MJ channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பொதுமக்கள் அனைவரும் பயன்பெறணும் அப்படிங்கக்கூடிய வகையிலையும் 50-60 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய மூத்த குடிமக்கள் பயன்பெறணும் அப்படிங்கக்கூடிய வகையிலையும் இந்த ரயில் கட்டண சலுகை குறித்து ஒரு முக்கியமான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ மூத்த குடிமக்கள் எல்லாருமே அதிகமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த இந்த ரயில் கட்டண சலுகையில் இப்போ ஏதாவது மாற்றம் கொண்டு வருவாங்களா? ஸோ அந்த பழைய ரயில் கட்டண சலுகையை ரத்து பண்ணாங்க, இப்போ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்டண சலுகை வருமா அப்படின்னு சொல்லிட்டு அதிகமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இப்போ நிலமையில இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த புதிய அறிவிப்பை இப்போ தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த ரயில் கட்டண சலுகையில் வந்து பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் மறுபடியும் கொண்டு வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இதில் என்னென்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய பயனுள்ள தகவலை நீங்கள் பார்த்து தெரிஞ்சிக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ள போய் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஏப்ரல் 2025 நிலவரப்படி இந்திய ரயில்வே மூத்த குடிமக்கள் மற்றும் பெண் பயணிகளுக்கான கட்டண சலுகைகளை 2025ஆம் ஆண்டில் மீண்டும் வழங்குவது குறித்து தீவிரமாக பரிசீலித்து வருகிறது. கோவிட்-19 தொற்று நோய் காரணமாக இந்த சலுகைகள் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் இந்த திட்டத்தை செயல்படுத்துறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தீவிர ஆலோசனையில் இருந்துகிட்டு இருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. 60 வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு அடிப்படை கட்டணத்தில் 50% தள்ளுபடி வழங்குவது குறித்து பரிசீலிக்கப்பட்டு வருகிறது. இதற்கு முன் ஆண்களுக்கு 40% தள்ளுபடி வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோவிடுக்கு முன்னாடி 2020 வரையும் 40% வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுபடி பண்ணுறாங்க. வரக்கூடிய நாட்கள்லேருந்து 50% வரையும் தள்ளுபடி பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பரிசீலிக்கப்பட்டு வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இதில் எப்போலேருந்து இது செயல்படுத்தப்படும், இதை செயல்படுத்த முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கும்போது கொள்கை வரவு மற்றும் இறுதி ஒப்புதல் 2025ஆம் ஆண்டின் நடுப்பகுதியில் எதிர்பார்க்கப்படுகிறது. ரயில்வே பட்ஜெட் அல்லது அதிகாரப்பூர்வ சுற்றறிக்கை மூலம் இது அறிவிக்கப்படலாம். ஏசி மற்றும் ஸ்லீப்பர் வகுப்புகளிலிருந்து படிப்படியாக இந்த சலுகை அமல்படுத்தப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த தகவலை கேட்கறதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூத்த குடிமக்கள் அனைவரும் ஒரு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த வருடம் 2025 நடுவிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒப்புதல் வழங்குறதுக்கு நிறையவே ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. படிப்படியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தை அமல்படுத்துறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இதில் முக்கிய குறிப்பாக வந்து பார்க்க போனால் கோவிடுக்கு முன்னாடி சலுகையை பெறும் மூத்த குடிமக்கள் பயணத்தின் போது வயதுக்கான ஆதாரத்தை கட்டாயம் வைத்திருக்க வேண்டும். கோவிட்-19 தொற்றின் போது அதிக ஆபத்துள்ள குழுவாக கருதப்பட்ட மூத்த குடிமக்களின் அத்தியாவசியமற்ற பயணத்தை ஊக்கப்படுத்துவதற்காக இந்த சலுகைகள் மார்ச் 2020 நிறுத்தப்பட்டன. இந்த சலுகைகளை மீண்டும் வழங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் மூத்த குடிமக்களுக்கு மகிழ்ச்சியான செய்தியாக இருந்தாலும் இந்திய ரயில்வே அதிகாரப்பூர்வமாக அறிவித்த பின்னரே சரியான விவரங்கள் மற்றும் செயல்படுத்தும் காலக்கெடு ஆகியவை உறுதியாக தெரியும். இந்த புதிய சலுகைகள் மூத்த குடிமக்களின் பயணத்தை மேலும் எளிதாக்கும் என்றும் அவர்களின் பொருளாதார சுமையை குறைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க.
ஸோ அதில் சொல்கிற மாதிரி அவங்க மெயினாக யூஸ் பண்ணுறதே வந்து பார்த்தீங்கன்னா வழிபாட்டு தலங்களுக்கு செல்றதுக்காகவும் அவங்களுடைய மருத்துவ தேவைகளுக்காகவும் செல்றதுக்காகவும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த ரயில் போக்குவரத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அதிகமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது மூலியமாக இந்த கட்டண சலுகையை எடுத்ததுலேருந்து ரயில் பயணத்தை வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக தவிர்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ மறுபடியும் இந்த ரயில் கட்டண சலுகை கொடுத்தா உதவியாக இருக்கும் அப்படிங்கக்கூடிய வகையில் ஸோ மறுபடியும் இந்த திட்டத்தை இந்த வருடத்தில் கொண்டு வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ எப்படி இருந்தாலும் இந்த இந்திய ரயில்வே வந்து இதுக்கான அதிகாரப்பூர்வமான தகவலை தெரிவித்தா மட்டும்தான் ஸோ இதை எப்போ கொண்டு வர முடியும், காலக்கெடு என்னங்கிறத டீட்டெயிலாக சொல்ல முடியும் அப்படிங்கிறத இதிலேயே மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது சம்மந்தமான வேறு ஏதாவது அறிவிப்புகள் எனக்கு தெரிய வந்ததுனாலும் நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போல் நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.